வெள்ளை எருக்கலை தான் வெள்ளை எருக்கலை பூ. எருக்கலையில் ரெண்டு வகை இருக்குது. அதாவது ஊதா எருக்கலை, இது வந்து ஊதா கலரில் இருக்கும். பூக்கள் எல்லாமே வந்து ஊதா கலரில் இருக்கும். ரெண்டு எருக்கலையும் மருத்துவ பயன்கள் அதிகமாக இருக்குது. அதில் வந்து அதிகமான மருத்துவ பயன்களை வந்து இந்த வெள்ளை எருக்கம்பு பெற்றிருக்குது. இந்த வெள்ளை எருக்கம்பு வந்து அதிகமான இட இடங்களில் கிடைக்கிறது இல்லை. இதனுடைய மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வெள்ளை எருக்கம்பு வந்து அதிகமான இடங்களில் நம்ம பார்க்க முடியாது. இந்த எருக்கம்பு செடி நம்ம ஊர் குளத்தோரமாக ஒரு செடியை பார்த்தோம். அதை வந்து மக்களுக்கு பகிர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இதை எடுத்து அனுப்பி இருக்கிறேன். இதில் யாருக்காவது தேவை இருந்தால் வெள்ளை எருக்கம்பூவை வந்து இங்கே பறிச்சுக்கிட்டு போங்க. நம்ம இதனுடைய விதையை பார்த்து வச்சுருக்கோம். இந்த விதையை எடுத்து நம்ம வந்து பதியம் போட்டு வரக்கூடிய நாளில் வந்து நம்ம வீவர்ஸ்க்கெலாம் யாரெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கெல்லாம் அனுப்பலாம் அப்படிங்கிறதுனால இந்த விதையை பார்த்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக அந்த விதையை எடுத்து முளைக்க வச்சு எல்லாருக்கும் அனுப்பிவிடணும். விவசாயத்தை ஆதரிப்போம், வளர்ப்போம்.